இங்க பாருங்க நண்பர்களே, கபாலி என்ன வேலை பார்த்துருக்கானு. டிவோர்ஸ் நோட்ஸ் அனுப்பியிருக்கேன்.
என்னம்மா அது?
உன் மருமை என்கிட்ட டிவோர்ஸ் நோட்ஸ் அனுப்பியிருக்கேன். அட வாழ பிடிக்கலையா? உன் மருமை எழுதி கொடுத்தது.
ஆரம்பிச்சிட்டானா மறுபடியும்?
ஆமா பாரு.
டைவர்ஸ் நோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதான்.
ஆமா பாரு.
அந்த அளவுக்கு போயிடுச்சா? நான் அப்படி நம்ம என்னதான் பண்ணணும் அவனுக்கு?
தெரியலையே பாரு.
இப்போ தானே தீபாவளிக்கு வந்து நல்லா தானே கொண்டாடிட்டு போனேன், அதுக்குள்ளே ஏன் டைவர்ஸ் நோட்டு அனுப்புகிறேன்?
தெரியலையே, என் கூட வாழ பிடிக்கல.
இல்லை நீ என்னம்மா கிச்சு கால் பண்ணிட்டியா இங்கே?
நான் என்ன கிச்சுக்கால் வேலை பண்ணேன்?
நண்பர்களே இங்கே பாருங்க நண்பர்களே, இந்த கபாலி செஞ்ச வேலையை இப்போ டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கேன் என் மகளுக்கு. அங்கே அன்னைக்கு தான் தீபாவளிக்கு வந்துட்டு வெடி கிடிலாம் போட்டுட்டு நல்லா சந்தோஷமாக தான் இருந்துட்டு போனாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை. சும்மா என்னைய ஓசின்னு சொல்லவும் நான் ஒரு சும்மா ஒரு விளையாட்டுக்கு இப்படின்னு இது பண்ணேன். அதை நினச்சிக்கிட்டா என்னான்னு தெரியலை. அங்கே ஊருக்கு போகாம டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கேன். இப்படி செஞ்சால் ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன நண்பர்களை பண்ண முடியும்?
ஏமா உனக்கும் உன் மருமைகளுக்கும் உனக்கு தான் பிரச்சனை.
ம், உனக்கு தான் அனுப்புவேன், உனக்கு தான் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புவேன், எனக்கா அனுப்புவேன் டைவர்ஸ் நோட்டீஸு?
எனக்கு என் டைவர்ஸ் நோட்டி அனுப்பணும். நான் நல்லா இருக்கிற உங்களுக்கு பிடிக்கலையா? ம் ம்
இல்லை அவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான்னு தெரியலை, நான் என்னத்தை வச்சு பேசணும்னு தெரியலை. நல்லா இருந்துட்டு போனவன் இப்படி செஞ்சுருக்கிறேன். இவன் வருஷ வருஷத்தோட உனக்கு இதே ஒரு பொழப்பா போச்சு.
பார்த்துக்கங்க சாமி, மாமியாருக்கு மருமைகளுக்கு சண்டை. என்னையா இதில் கோர்த்து விட்டாங்க தெரியல.
உன்னையத்தையும் கோர்த்து விடுவாங்க.
இது கடவுளுக்கு அடுக்குமாப்பா.
ம்,
சரி, நீ ஏன் புள்ளைய விட்டுட்டு வந்தவன் தெரிஞ்சு?
ஏன்டி அதுக்காண்டி புள்ளைய வாங்க வேணாமாடி? புள்ளைய விட முடியுமாடி அவனை நம்பி? அவன் ஒத்த காட்டி வச்சுட்டு பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு அவன் என்ன செய்வேன்?
அது சரி.
இப்போ புள்ளையத்தானே வாங்க முடியும்.
ஒருத்தனே இருந்தேன். நீங்களுமா?
அவன் ஒருத்தந்தே இருந்தேன் சொன்னா நானும் டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுக்க சொன்னேன்.
ஆ காரணம் நீங்க தாத்தா. நான் நல்லா இருக்கணும் பிடிக்கல.
ஒன்றுமே பண்ணலத்தா, எல்லாத்துக்கும் காரணம் காரணம் என்னைய சொல்லாதீங்க.
அந்த குடும்பத்தையும் கலைச்சிட்டீங்க.
நல்லா இருந்த குடும்பத்தை நான் என்ன கிடைச்சேன்?
ஆமா, நான் நல்லா இருக்கேன் உங்களுக்கு பிடிக்கல.
ஆமாம், என் குடும்பத்தை போட்டுட்டு உன்னிட்ட வந்து கிடையா கிடக்குறல, இதுவும் சொல்லுவேன், இதுக்கு மேலேயும் சொல்லுவேன். நீங்கள் மதம் எடுத்து சண்டை விடுறதுக்கு நானா கிடச்சேன்?
என்ன நான் மொதல் எடுத்து நான் எங்க சண்டை போட்டேன்?
அவன் இதே சமயம் சொல்லிட்டு எஸ்கப் ஆகி ஓடிட்டேன்.
சரி, இப்போ டைவர்ஸ் நோட்டு அனுப்பியிருக்க, அப்போ நான் என்ன பண்ணேன்? ஆ
மறுபடியும் நீ ஒரு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பு.
இப்போ மொத்தமாக அனுப்பி என்னை ரோட்டில் தெரிய சொல்லுங்க.
ரோட்டில் திரிய சொல்லலை, பதிலடி கொடுக்கணும்.
ஆ அப்போ வேணா உங்கள் புருஷனுக்கு வேணா அனுப்பி.
ஏன் என் புருஷனுக்கு சொல்ற? நான் என்ன செஞ்சேன்?
வேற என்ன உன் வாழ்க்கை தான் கடவுளுக்கு. அப்போ என் வாழ்க்கை அம்போடும் போக வேண்டியது.
ஓ வாழ்க்கை அம்போடு போறதுக்கு நான் என்ன செஞ்சேனா?
ம் அது எல்லாம் போச்சு.
ஏன் இப்படி லட்சணமாக நடத்தியிருக்க குடும்பத்தை வச்சு?
லட்சணமா நான் என்னம்மா நடத்தினேன்?
ஆமாம், நீ மேக்கப் போட்டுக்கிட்டு லேப்டாப்பு போட்டுக்கிட்டு தூக்கையிலேயே நினச்சேன், எதுண்டாலும் ஒரு கிரகம் வரும்னு.
ம்
அந்த கிரகம் வந்து இப்போ முழுசா கிரகத்தை உண்டு பண்ணிடுச்சு. பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன செய்ய பண்ண நான் நொந்து போய்கிட்டு இருக்கிறேன்.
எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள். ம்
நீ பேசாமல் இரு, பதில் நோட்டீஸ் அனுப்பி. அவன் கோர்ட்டுக்கு போனால் நம்மளுக்கும் தெரியும், அவனுக்கு தெரிஞ்ச கோர்ட்டு. பாப்பா
பார்த்துக்க சாமி. நல்லா இருந்த குடும்பம் சதிச்சிட்டாங்க. நான் நல்லா இருக்க பிடிக்கல போல. ஆ நான் நல்லா இருக்கா என்ன
ஏய் அரை உனக்கு நல்லதுக்கு தான் சொல்கிறேன். அப்போ அவனை அப்படியே விட சொல்றியா? பதிலடி கொடுத்தா தான் நான் அவனுக்கு பயம் இருக்கேன். அங்கே போய் கோர்ட்டில் ஏறி பேசினாதான் சரியாக வரும்.
நல்லா இருந்த குடும்பம் சதிச்சு விட்டுட்டாங்க. பார்த்துக்கங்கப்பா, நான் நல்லா இருக்க பிடிக்கல.
ஆ பிடிக்கலையா? பரவாயில்ல.